அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைய தினம் உள்நாட்டு ஊடகங்கள் முதல் சர்வதேச ஊடகங்கள் வரை ஒரு பிரதானமான தலைப்பு செய்தியாக பார்க்கப்படுவது உலக சாதனை படைத்திருக்கின்றது இலங்கை ரூபா என்ற அடிப்படையில் ஒரு பிரதானமான தலைப்பில் ஒரு செய்தி இப்போது சமூக வலைதளங்கள் முதல் பல்வேறான இடங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த செய்தியை யார் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் உலகத்தினுடைய முதல் காலாண்டு பகுதியில் உலகத்தில் மிகவும் பலம் வாய்ந்ததும் பெருமதிமிக்க ஒரு நாணயமாக இலங்கை ரூபா தகுதி பெற்றிருப்பதாக ப்ளூம்பெர்க் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நாணய சந்தையின் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இந்த தகவலை இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில் நாம் அனைவருக்கும் தெரிந்ததும் அறிந்தது ஒரு விடயமாக இருக்கின்றது. இலங்கையில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட கடுமையான அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக இலங்கை ரூபா பாரியதொரு பின்னடைவை சந்தித்திருந்தது மாத்திரமில்லாமல் இலங்கை மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பல்வேறான வகையிலும் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருந்தது நாம் அனைவரும் அறிந்தொரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில்தான் இலங்கையில் ஏற்பட்ட இந்த கடுமையான அரசியல் பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இலங்கையினுடைய பதில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சியின் கீழ் பல புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதோடு பல புதிய அபிவிருத்தி நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் இப்போது இலங்கை ரூபா உலக சந்தையில் அதிக பலம் பொருந்திய ஒரு நாணயமாகவும் அதிக சக்தி மிக்க ஒரு நாணயமாகவும் இப்போது பார்க்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய வரலாற்றில் இந்த ஆண்டு முதல் காலாண்டு பகுதியை எடுத்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையினுடைய ரூபாவினுடைய பெறுமதி கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஏழு சதவீதமாக வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் இலங்கை ரூபா இப்போது உலகச் சந்தையில் மிகவும் முக்கியமான முதன்மை மிக்க ஒரு நாணயமாக பார்க்கப்படுவது நம் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இனிவரும் நாட்களில் பாரியதொரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கு உகந்த ஒரு சூழலாக இப்போது இந்த விடயம் பார்க்கப்படுகின்றது. எனவே இப்படியான விடயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.